எல்லா காலகட்டங்கள்லயும் அநீதிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அநீதிக்கான எதிரொலிப்பா போராடின ஒரு பெண்ணின் கதை, கற்புக்கரசி கண்ணகியின் கதை. கண்ணகியின் கதையை விவரிக்கிற காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. பொதுவா காப்பியங்கள் கடவுளை பத்தியோ இல்ல அரசனை பத்தியோ தான் இருக்கும். ஆனா சிலப்பதிகாரம் சாதாரண குடிமக்களை மையமா வச்சு இளங்கோவடிகளால எழுதப்பட்டது. சிலப்பதிகாரத்திற்கு இன்னொரு பெயரும் இருக்கு, குடிமக்கள் காப்பியம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழ நாட்டோட தலைநகரமா காவேரி பூம்பட்டினம் இருந்துச்சு. காவேரி பூம்பட்டினத்துக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, பூம்புகார். செல்வ செழிப்பான நாடு, வணிகத்துக்கு பெயர் போன நகரம். பூம்புகார்ல வாழ்ந்த வணிகர் மாசாத்துவானுக்கு கோவலன் என்ற மகனும் மாநாயகன் என்ற வணிகருக்கு கண்ணகியும் பிறக்கிறாங்க. கண்ணகியும் கோவலனும் செழுமையா நல்ல பண்புகளோட வளர ஆரம்பிக்கிறாங்க. கோவலனும் கண்ணகியும் தன் நண்பர்கள் மூலமா ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. கண்ணகியின் ஒழுக்கமும் பெருமையும் நண்பர்கள் சொல்ல கோவலனுக்கு கண்ணகியின் மீது இனம் புரியாத அன்பு வளர ஆரம்பிக்கும். கண்ணகிக்கும் கோவலன் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். இதை தெரிஞ்சுக்கிட்ட இவங்க பெற்றோர்கள் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் நல்லபடியா திருமணம் நடத்தி வைப்பாங்க. பூம்புகார்லயே தங்களோட இல்லற வாழ்க்கைய ஆரம்பிப்பாங்க. ரெண்டு பேருக்குமே எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்ல. இவங்கள அதிகமா ஈர்த்ததும் இணைச்சதும் இசை, நடனம் போன்ற கலைகள் தான். யாழ் இசைப்பாங்க, பாக்கள் படிப்பாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கை சுவாரஸ்யமா போச்சு. அந்த சமயத்துலதான் சோழ நாட்டுல இந்திர விழா ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்திர விழாவுல நடக கன்னியர்கள் நடனம் ஆடுவாங்க. அதுல பிரபலமான ஒருத்தவங்க தான் சித்ராபதி. சித்ராபதிக்கு ஒரே ஒரு மகள் இருந்தா, அவள் தான் மாதவி. பேரழகி. தன்னோட அஞ்சு வயசுல இருந்தே நடனம் ஆட கத்துக்கிறாங்க. மாதவி நடனத்தை நேசிச்சு ஆடுனாங்க. மாதவி நடனத்தின் மீது வச்சிருந்த காதலின் வெளிப்பாடு பாக்குறவங்க கண்களுக்கு அழகு மாதவியா இல்ல அவளோட நடனமானு பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. மாதவிக்கு அரங்கேற்றம் பண்ண வேண்டிய நேரமும் வந்துச்சு. சித்ராபதி மாதவியோட அரங்கேற்றத்துக்கு பிரம்மாண்டமான மேடை அமைச்சு ஏற்பாடுகளை செய்யறாங்க. பெரும் செல்வந்தர்களும் அரசர்களும் கலந்துக்கிறாங்க. நடனமே மூச்சா நினைச்ச மாதவி தன்னோட அரங்கேற்றத்தை முடிக்கிறாங்க. அவளோட நடனத்தை பார்த்த சோழ அரசர் அவளுக்கு நடன அரசி என்ற பட்டத்தை கொடுக்கிறாரு. தான் அணிஞ்சிருந்த மரகத மாலைய பரிசா கொடுக்கிறாரு. மாதவியோட தாய் சித்ராபதிக்கு பெருமை தாங்கல. சந்தோஷத்துல தன்னோட மகளுக்கு நல்ல வரனை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அது மட்டும் இல்லாம வசதியான வாழ்க்கையாவும் அமையணும்னு நினைச்சு பணிப்பெண் கிட்ட அரசர் கொடுத்த மரகத மாலையை கொடுத்து, இதை யார் ஆயிரத்தெட்டு பொன் களஞ்சியம் கொடுத்து வாங்குறாங்களோ அவங்களுக்கே மாதவி உயிர்த்தாளம்னு சொல்லுன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பணிப்பெண்ணும் கடத்தெருவுக்கு வந்து அப்படியே சொல்றா. கோவலன் தன் நண்பர்களோட கடத்தெருவுல பேசிக்கிட்டு இருப்பான். இதை கேட்டதும் கோவலனுக்கு ஒரு ஆவல் வரும், இதையே நம்ம வாங்க கூடாது அப்படின்னு. ஏன்னா மாதவியோட அரங்கேற்றத்துக்கு அவனும் போயிருந்தான். அங்கிருந்த அத்தனை பேரும் தன் மனசை பறி கொடுத்த நேரத்துல கோவலன் மட்டும் விதிவிலக்கா என்ன?
மாதவியின் நடனத்தையும் அழகையும் பார்த்த கோவலனுக்கு மாதவிய ரொம்பவே பிடிச்சு போயிடும். அதனால மரகத மாலைய ஆயிரத்தெட்டு பொன் களஞ்சியம் கொடுத்து அதனை அவனே வாங்கிப்பான். வாங்கிட்டு அவனே மாதவிக்கு உழித்தாளவனா ஆகுறான். மாதவியோட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறான். கண்ணகி கோவலனோட நினைவுல கூட இல்ல. கணவனை இழந்த கண்ணகி தன்னை அலங்காரம் பண்ணிக்கவே மறந்து போறா. பெரும் துயரம் அவளை சூழ்ந்துச்சு. வாழ்க்கை வெறுமையாச்சு. ஆனா அவ கோவலன் மீது வச்சிருந்த பக்தியும் காதலும் இன்னும் அதிகமாச்சு. அதன் வெளிப்பாடா கோவலன் பெற்றோர்கள் வீட்டுக்கு வந்த போதும் நல்லபடியா உபசரிச்சு அனுப்பி வைக்கிறா. கோவலன் செய்த துரோகத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா இந்த பக்கம் கோவலனும் மாதவியும் அவங்களோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மணிமேகலை என்ற மகளும் பிறந்தா. தன் குலதெய்வத்தின் நினைவா மகளுக்கு மணிமேகலான்னு பெயர் வச்சு ஊரையே கூப்பிட்டு விருந்து வச்சுக்கிட்டு இருந்தான் கோவலன். அது மட்டும் இல்லாம தன்கிட்ட இருக்கிற செல்வம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சுக்கிட்டு இருக்கிறத கோவலன் கவனிக்கவே இல்லை. அது தெரியாமலேயே நாட்கள் நகர ஆரம்பிச்சது. அப்போதான் சோழ நாட்டுல இந்திர விழா ஆரம்பிச்சது இல்லையா? விழாவை முன்னிட்டு கோவலனும் மாதவியும் மணல்ல உட்கார்ந்து யாழ் மீட்டிக்கிட்டு இருந்தாங்க. கோவலன் சில வரிகளை பாடல்களை பாட ஆரம்பிக்கிறாரு. காவேரி நதியே, உன்னை விட்டுட்டு சோழன் கங்கை நதியை கண்டு கொண்ட போதும் அந்த அரசனை கைவிடாமல் வளங்களை அள்ளி தருகிறாள்னு பாடுறாரு. இதை கேட்டதும் மாதவிக்கு கோவம் வந்துடுச்சு. ஒரு பெண்ணை விட்டுட்டு இன்னொரு பெண்ணை பெருமையா பாடுறான்னு, அதனால அவளும் ஒரு ஆடவனை நினைச்சு பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். கோவலனுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. ஊர் மக்கள் சொல்ற மாதிரியே கவிஞர்கள் எல்லாம் இப்படிதான் போலன்னு கோவப்பட்டு நேரா கண்ணகி வீட்டுக்கு போறான். இவ்வளவு நாள் கண்ணகியை பிரிஞ்சு கஷ்டப்படுத்திட்டோமேன்னு அப்பதான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறான். கோவலனும் கண்ணகியும் ரொம்ப நாள் அப்புறம் சந்திக்கிறாங்க. கண்ணகி எந்த விதமான கோவமும் இல்லாம தன் கணவரை வரவேற்று நல்லபடியா உபசரிக்கிறாங்க. கண்ணகியோட அன்பையும் நல்ல பண்பையும் பார்த்து வேதனையில தலைகுறையறான் கோவலன். கண்ணகி கிட்ட எல்லா செல்வங்களையும் இழந்துட்டேன்னு வருத்தப்படுறான். கண்ணகி, கவலைப்படாதீங்க, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் இழந்துட்டாலும் என்னோட காசு சிலம்பு இருக்கு, இதை வித்து திரும்பவும் நம்ம வணிகம் செய்யலான்னு ஆறுதல் சொல்றாங்க. ஆனா கோவலனுக்கு அந்த ஊர்ல இருக்கவே பிடிக்கல. அதனால வெளியூர் போய் வணிகம் செய்து வாழ்க்கைய ஆரம்பிக்கலான்னு கண்ணகியை கூட்டிட்டு மதுரைக்கு கிளம்புறாரு. ரெண்டு பேரும் சில நாட்களுக்கு அப்புறம் மதுரையை வந்து சேர்றாங்க. மறுநாள் கோவலன் கண்ணகியோட கார் சிலம்பை விற்க மதுரை கடத்தெருவுக்கு போறாரு. அங்க இருந்து பொற்கொல்லன் கிட்ட இந்த கார் சிலம்பை காமிக்கிறாரு. அந்த பொற்கொல்லன் ஏற்கனவே பாண்டிய மன்னனோட அரசியோட சிலம்பை திருடிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறிக்கிட்டு இருந்தான். அந்த சமயத்துல கோவலன் கடத்தெருவுல கார் சிலம்போட நின்னுகிட்டு இருந்ததை கவனிச்சு இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டான். நேரா அரசர்கிட்ட போய், அரசியோட ஒரு கார் சிலம்பு காணாம போயிடுச்சுல்ல, அதை திருடின கள்வன் கடத்தெருவுல கார் சிலம்போட இருக்கான்னு சொன்னான். இதை கேட்ட அரசர் காவலர்களை அழைச்சு, கடத்தெருவுல யார் கார் சிலம்போடு இருக்கானோ அவனை தலையை கொய்து கார் சிலம்பை கொண்டு வரணும்னு உத்தரவிடுறாரு. வீரர்களும் கடத்தெருவுக்கு நேரா போறாங்க. கோவலனை கார் சிலம்போட பாக்குறாங்க. கோவலனை கொன்னு கார் சிலம்பை எடுத்துக்கிட்டு அரசர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
இத கேள்விப்பட்ட கண்ணகி அழறா, புரண்டா, துடிச்சு போறா. தலைவிரி கோலத்தோட கண்கள்ல நீர் ஒழுக நேரா பாண்டிய நாட்டோட அரண்மனை வாசல்ல நின்னா. அவளோட கோலத்தை பார்த்த காவலன் காளியோ பராசக்தியோன்னு பயப்படுற அளவுக்கு இருந்துச்சு. பாண்டிய மன்னர் கிட்ட இப்படி ஒருத்தி வந்து நிக்கிறான்னு சொல்ல உடனே கண்ணகிய அரசவைக்கு வர சொல்லி கட்டளையிடுறாங்க. கண்ணகி பாண்டிய மன்னன் கிட்ட என் கணவனை எந்த விதமான விசாரணையும் இல்லாம தான் கணவனை கொன்னது தவறுன்னு சீருனா. பாண்டிய மன்னன் கொல்லப்பட்டது கள்வன்தான்னு சொல்றாரு. பொறுமை இழந்த கண்ணகி, என்னோட காசிலம்புல உள்ள முத்துக்கள் மாணிக்க பரல்களால் ஆனது, என் கணவன் கையில இருக்கிற காசிலம்புலையும் மாணிக்க பரல்கள் தான் இருக்கும்னு கோபத்துல கொப்பளிச்சான். அரசர் என் மனைவி காசிலம்புல முத்து பரல்கள் இருக்கும்னு சொல்லி அந்த காசிலம்ப உடையுங்கள்னு உத்தரவிடுறாரு. காசிலம்ப உடைக்கும் போது மாணிக்க பரல்கள் தான் இருந்துச்சு. கண்ணகி தான் கையில இருந்த இன்னொரு காசிலம்ப தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அதுல இருந்த மாணிக்க பரல்கள் சிதறி மன்னன் முகத்துல தெரிக்கும். அதிர்ச்சி அடைஞ்ச மன்னன் நீதி தவறிய என் ஆயுள் இன்றோடு அழியட்டும்னு சொல்லி சிம்மாசனத்துல இருந்து கீழே விழுந்து இறந்து போவாரு. அரசியும் துயரம் தாங்காம தான் உயிரை விட்டுடுவாங்க. அதுக்கப்புறமும் கண்ணகியின் கோபம் குறையல. தனக்கு அநீதி இழைத்த இந்த மதுரை நகரமே தீக்கு இரையாகட்டும்னு சாபம் கொடுப்பாங்க. கற்புக்கரசி கண்ணகியின் சாபம் உடனே பளிச்சுது. மதுரையை எரிச்சிட்டு பிறகு எங்க போறதுன்னு தெரியாம கண்ணகி கால் போன போக்குல நடக்க ஆரம்பிப்பாங்க. நடந்து நடந்து சேர நாட்டு எல்லையில இருந்த கொடுங்காவலூர் என்ற இடத்தை அடைஞ்சாங்க. அங்கிருந்த குறவர்கள் கிட்ட தனக்கு நேர்ந்த அநீதியை கூறி அழறாங்க. அதுக்கப்புறம் கண்ணகி அங்கேயே தங்கிட்டாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் வானில் தோன்றிய வெளிச்சத்துல இருந்து கோவலன் இறங்கி வந்து கண்ணகியை அழைச்சிட்டு போயிடுறாரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச மக்கள் சேரன் செங்குட்டுவனிடம் இந்த அதிசயத்தை பத்தி சொல்றாங்க. இதை கேட்ட சேரன் செங்குட்டுவன் அதே இடத்துல கண்ணகிக்கு ஒரு கோயில் எழுப்புறாரு. கண்ணகி கோவலனுடன் வானுலகத்திற்கு சென்ற இடத்துல கட்டப்பட்டதுதான் மங்களாதேவி கண்ணகி கோயில். இன்னைக்கு வரைக்கும் கண்ணகிய மக்கள் தெய்வமா வழிபட்டுக்கிட்டு வராங்க. நன்றி. இது.